வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? Interesting psychological facts on human behaviour, specially on love and relationship. அதாவது மனிதர்களை பற்றி சுவாரஸ்யமான உளவியல் உண்மைகள், குறிப்பாக காதல் மற்றும் உறவுகளில். இதை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதே மாதிரியான வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் வந்திருக்கு. ஸோ பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கு, செக் பண்ணி பாருங்கள்.
ஒரு ஆணிற்கு ஒரு பெண்ணின் மீது அன்பும் அக்கறையும் ஏற்படும் பொழுது ஒரு கட்டத்தில் அவனை அறியாமலேயே அவன் அவள் மீது உரிமை கொண்டாட தொடங்கிவிடுவான். பொதுவாக சாதாரண மனிதர்களால் ஒரே சமயத்தில் 3லிருந்து 4 விஷயங்கள் வரைதான் நினைவில் வைத்துக் கொள்ள முடியுமாம்.
இந்த ஃபுல் வீடியோவோட லிங்க் ஷார்ட்ஸ் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Tata, bye, see you, take care.